Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கிள்ளி போட்ட சாம்பார் பிளெயினாக எப்படி செய்யணுங்கிறது போட்டிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். டிஃபனோட, அதாவது இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சாம்பார் செய்கிறதுக்கு முதல்ல பருப்பு வேக வச்சுக்கலாம். அதுக்காக குக்கரில் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற சாம்பார்னு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது நீங்கள் ஒரு 7லேருந்து 10 பேர் தாராளமாக சாப்பிடலாம் ஒரு கப்பு எடுத்தீங்கன்னா. இப்போ இதை 2 தடவை நல்லா கழுவிக்கலாம். இப்போ பருப்பை பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 தடவை நல்லா கழுவிட்டாங்க. கழுவிட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் சின்ன வெங்காயம் ஒரு 8 சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போகிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் மட்டும் ஒரு பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகாவும் ஒரு 2 வரமிளகாயும் கிள்ளி போட்டிருக்கிறேன். இதுக்கு நம்ம சாம்பார் பொடியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. மிளகா வந்து கிள்ளி போட்டு தாளிக்க போகிறோம், அது மட்டும்தான். இதுலேயே வந்து ஒரே ஒரு தக்காளியை இப்போ சேர்த்துக்கலாம். சின்ன சைஸில் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் வந்து நம்ம சாம்பார் பொடியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த மஞ்சள் பொடி மற்ற சாமான்கள்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்காக குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில் 3லேருந்து 4 விசில் நல்லா பருப்பு மலர்ந்து வேக விடுங்க. இப்போ இது வேகட்டும். இது வெந்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே குழம்ப வந்து தாளித்து ஒன்று கூட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்துருக்கிறேன். இது பொரிஞ்சிட்டு இருக்கப்ப இதில் ஒரு சின்ன பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் சாம்பாரில் போகிறப்ப ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் குழம்பு கொதிக்கிறப்ப 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு 5லேருந்து 8 வரமிளகா, உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாவும் பருப்பில் வேக வச்சுருக்கிறோம். நான் வந்து ஒரு 5 மிளகாயை கிள்ளி போட்டு சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சம் விதையை எடுத்துட்டேன், ரொம்ப காரம் வேணான்னு சொல்லிட்டு. இதை நல்லா செவக்க வறுக்கணும். அப்போ தான் இதோட சாம்பாரோட வாசனையே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு செவந்து வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் ஒரு 5லேருந்து 8 சின்ன வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு வதக்கி விடுங்க.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் சின்ன சைஸில் ஒரே ஒரு தக்காளி, ஏற்கனவே நம்ம வேக வைக்கிறப்ப போட்டிருக்கிறோம், இப்போ ஒரு தக்காளி போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிட்டு இருக்கப்ப இந்த சாம்பாருக்கு தேவையான முக்கால்வாசி உப்பு 1 டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம பிறகு சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து வதங்கிருச்சு, குழையணும்னு அவசியம் இல்லை. இந்த சமயத்தில் காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் சேர்த்துருக்கிறேன். கத்திரிக்காயில் கருப்பாக இருக்கான்னு கேட்பீங்க, இது வந்து பூச்சி இல்லைங்க. இங்கே காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கனால கலர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த காய்க்கு பதிலாக நீங்கள் மற்ற காய்கறிகள் அவரைக்காய், முள்ளங்கி இல்லை வெண்டைக்காவை வதக்கிட்டு அதுக்கப்புறமா கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய்கறிகளை கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வேக வைக்கிறதுக்காக தண்ணி 1 கப்பு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. மூடி வச்சு நல்லா வந்து இது வேகட்டும். அதுங்களே நம்ம அந்த குக்கர்லேயும் வேக வச்சதும் வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நான் ஒரு 4 விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், பருப்பு நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கணும். தண்ணியும் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக இருக்குது, 2 கப்பு. இப்போ இதை வந்து விஸ்கு வச்சு இந்த மாதிரி சிலுப்பி விடலாம். அப்படி இல்லைன்னா மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். ரொம்ப வந்து குழைய குழைய மசிச்சிடாதீங்க, சாம்பாரோட டெக்ஸ்சர் நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு சிலுப்பி விட்டால் போதும். இப்போ அடுத்த சைடு நம்ம வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா காய்கறிகள், அதுவுமே ஓரளவு நல்லா பக்குவமாக குழையாமல் இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி காய்கறிகள் வெந்த பிறகு நம்ம வேக வச்ச அந்த பருப்பு கலவையை இதில் சேர்த்துக்கலாம். இதிலே வந்து நம்ம குக்கரில் ஒரு அரை கப்பு இல்லை முக்கால் கப்பு சுடுதண்ணி ஊற்றி அந்த குக்கரை அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்றக்கூடாது. அதே மாதிரி இந்த டைம் பச்சை தண்ணி சேர்த்துறாதீங்க, சாம்பாரோட டேஸ்ட்டே போயிடும். தண்ணி ஊற்றுறதா இருந்தால் கொதிக்க கொதிக்க தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு எதுவும் பத்தலைன்னா இந்த டைம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 1 டீஸ்பூன் போட்டிருக்கிறோம், எனக்கு கொஞ்சம் பத்தலை, அதனால இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா புளி கரைச்சி சேர்த்துக்க போகிறோம். புளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏற்கனவே நம்ம 2 தக்காளி போட்டிருக்கிறோம். அதனால் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் புளியை கரைச்சிட்டு ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாக போட்டாலும் புளிப்பு எடுத்துக்கோங்க மாங்காய் போட்டதுக்கு அதுக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து இன்னொரு 5-6 நிமிஷத்துக்கு இதை நல்லா தளதளன்னு கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷமாக கொதிக்க வச்சுருந்தேன். சாம்பார் நல்லா கெட்டியாகி இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த சாம்பார் இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகளை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த சாம்பார் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் குழகுழப்பாக இந்த மாதிரி இருந்துச்சுன்னா சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த சாம்பாரை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.